என்ன மாதிரி நடிக்கணும், என்ன மாதிரி வசனம் எழுத பேசணும், யாரை ஆதரித்து பேசணும், பெண்களை எப்படி கண்ணியமாக நடத்துகிற மாதிரி காட்சிகள் வரணும், சிகரெட் குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு டிசைன் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் சிவாஜி கணேசன் இருக்கார், அவர் இருக்கார், அவர் இருக்கார், எம்ஜிஆர் டிசைன் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான அவர் யாருன்னா rmveerappan. கதை இது. இந்த பாருங்க டைட்டில் பாருங்க, தெய்வத்தாய், தாயை தெய்வமா.
ஓ, அந்த சிகரெட்டு, தாய் சென்டிமெண்ட்டு, தெய்வத்தாய்.
அந்த காலத்தில் சென்டிமெண்ட் பாருங்க. அடித்தா பொம்பளைங்களாம் என்ன ஆவாங்க? தாயை எப்படி தெய்வமாக மதிக்கிற ஒரு அழகு சிலை எம்ஜிஆர். தாயை மதிக்கிற பாடுறா. வீட்டில் பிள்ளைகிட்ட சொல்லுவோம், எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ அழகாக இருக்கு, சுண்டி தக்க தக்க தக்கன்னு மின்றாரு. அவரே தன்னோட தாயை எப்படி வச்சு பார்த்துக்கிறார். நீ எல்லாம் நீ கேள்றா, இந்த படத்தெல்லாம் போய் பாடுறா, தாய் இல்லாமல் நான் இல்லை, தாய் சொல்லை தட்டாது, இப்படிலாம் அதான் டிசைன் பண்ணுவாங்க எம்ஜிஆர்.
நீ தான் இருக்கே, கேளு அங்க வேறு.
அப்புறம் அவர் வசனமும் அதே மாதிரி இருக்கும். காதல், அப்போ பெண்கள்லாம் எப்படி காதல் பண்ணார், என்ன மாதிரி எங்கே பிடிச்சி எப்படி தூக்குறாரு.